உத்தரப்பிரதேசத்தின் தலையெழுத்து மாறுகிறது. வரலாற்றை மாற்றி எழுதும் யோகி அசத்தல் அறிவிப்பை வெளியிட்டார். உத்தரப்பிரதேச மாநிலத்தை ஆளும் யோகி ஆதித்யநாத் தலைமையிலான பாஜக அரசு மாநிலத்தை அனைத்து நிலைகளிலும் வளர்ச்சி பாதைக்கு எடுத்து சென்று வருகிறது. இரண்டாயிரத்து பதினேழுக்கு முன்பு நாட்டிலேயே ஏழ்மை சூழ்ந்த மாநிலங்களில் முன்னிலையில் இருந்த உத்தரப்பிரதேசம் தற்பொழுது வளர்ச்சி பெற்று வரும் மாநிலங்களின் பட்டியலில் முன்னிலையில் இருந்து வருகிறது. வளர்ச்சி குறிக்கோளில் மட்டுமே யோகி குறியாக இல்லாமல் மக்களுக்கு தேவையான அடிப்படை கட்டமைப்புகள், சுகாதாரம், கல்வி, தொழில் செய்யும் வாய்ப்புகள் உள்ளிட்டவையை ஏற்படுத்தி வருகிறார். அதிலும் முக்கியமாக பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் தங்களது திறனை வளர்த்துக் கொள்ள பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்து வருகிறார். அந்த வரிசையில் நாட்டிலேயே எந்த ஒரு மாநில அரசும் அறிவிக்காத ஒரு அறிவிப்பை அறிவித்திருக்கிறார். அதாவது உத்தரப்பிரதேச பள்ளி மாணவர்கள் தினமும் செய்தித்தாள் வாசிப்பதை கட்டாயமாக்கியுள்ளார். இது குறித்து கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி அம்மாநில துவக்க மற்றும் இடைநிலை கல்வித்துறையின் கூடுதல் தலைமை செயலாளர் பார்த்தசாரதி சென்னை சர்மா பிறப்பித்த உத்தரவில் பள்ளிகளின் தினசரி வாசிப்பு கலாச்சாரத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாக ஆங்கிலம் மற்றும் இந்தி செய்தித்தாள்கள் வாசிப்பது மாற்றப்பட வேண்டும். தினசரி செய்திகளை வாசிப்பதற்காக பத்து நிமிடங்கள் ஒதுக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். இதன் தொடர்ச்சியாக உத்தரப்பிரதேச பள்ளி மாணவ பள்ளி கல்வி துறை செயலர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பள்ளியில் காலை வகுப்பு ஆரம்பிப்பதற்கு முன் மாணவர்கள் செய்தித்தாள் வாசிப்பதற்காக பத்து நிமிடங்கள் ஒதுக்க வேண்டும். தினசரி ஹிந்தி மற்றும் ஆங்கில செய்தித்தாள்களை பள்ளிகளில் வாங்கி வைக்க வேண்டும். அந்த ஒதுக்கப்பட்ட பத்து நிமிடங்களில் மாணவர்கள் தேசிய, சர்வதேச மற்றும் விளையாட்டு செய்திகளில் இருந்து முக்கிய செய்திகளை ஒருவருக்கொருவர் வாசித்து பகிர வேண்டும். செய்தித்தாள் தலையங்கத்தின் அடிப்படையில் மாணவர்களிடம் குழு விவாதம் நடத்த வேண்டும். இதன் மூலம் மாணவர்களுக்கு சொல்வளம் மேம்படும். செய்தித்தாள்களிலிருந்து ஐந்து கடினமான சொற்களை தேர்வு செய்து இன்றைய சொல் என்ற தலைப்பில் அறிவிப்பு பலகையில் எழுதிட வேண்டும். இப்பழக்கத்தின் மூலம் மாணவர்களின் பொது அறிவு, சொல்வளம், விமர்சன திறன், கவனம் கூர்மையாக்குதல் மற்றும் சமூக விழிப்புணர்வு மேம்பட உதவும். இப்பழக்கத்தோடு நிற்காமல் பள்ளிகள் மாணவர்களை பள்ளிக்கான சொந்த செய்தித்தாள் அல்லது இதழ் ஒன்றையோ தயாரித்து வெளியிட ஊக்குவிக்க வேண்டும் என்று அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்றைய காலகட்டத்தில் பள்ளி மாணவர்களுக்கு பழக்கப்படுத்தப்பட வேண்டிய அதிமுக்கிய பழக்கத்தை கட்டாயமாக்கி இருக்கிறது உத்தரப்பிரதேச மாநில அரசு. ரீல்ஸ் காலத்தில் வயதுடையவர்களுக்கும் கவன சிதறல் பிரச்சனை பெரிதாக வளர்ந்து நிற்கிறது. அதை சரி செய்ய வாசிப்பு பழக்கம் அவசியம். மேலும் மனிதன் வாசிப்பு பழக்கத்தால் மனது, அறிவு உள்ளிட்டவற்றை செழுமைப்படுத்துகிறான். இது அவன் வாழ்க்கை முழுவதும் பிரகாசமாக வழிவகுக்கும். உத்தரப்பிரதேச மாநில அரசு உத்தரவிட்டது போல் தமிழகத்திலும் இது போன்ற ஒரு முன்னெடுப்பை எடுக்க வேண்டும் என கல்வியாளர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.